Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாங்கள் சாட்டர்டே சென்னை திருவான்மியூரில் இருக்கிற மருந்தீஸ்வரர் கோயிலுக்கும் பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கும் போயிருந்தோம். இந்த கோயில்களோட சிறப்பு, டைமிங்ஸ், பலன் இதை பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மருந்தீஸ்வரர் டெம்பிள். இது சென்னையில இருக்கிற திருவான்மியூர்ல இருக்கு. இது பாடல் பெற்ற ஸ்தலம். இங்க இருக்கிற தாயாரோட பெயர் திரிபுர சுந்தரி. இங்க இருக்கிற லிங்கம் கொஞ்சம் வலது பக்கமா சாஞ்சு இருக்கும். இவருக்கு ஔஷதீஸ்வரர், பால்வண்ணநாதர், வேதபுரீஸ்வரர்னு வேற பெயர்களும் இருக்கு. வான்மீகி முனிவர் பூஜித்த ஸ்தலம், அதனால வான்மியூர்னு இந்த இடம் அழைக்கப்படுது. அகத்தியர் இந்த கோயில்ல தங்கி இருந்த போது வயிற்று வலியால ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அப்போது வயிற்று வலிக்கான மூலிகைகளை பத்தி அகத்தியருக்கு சிவன் உபதேசிச்சதால இவருக்கு மருந்தீஸ்வரர்னு பெயர் வந்துச்சாம். இங்க இருக்கிற லிங்கத்தை நீங்க உத்து பார்த்தா அவரோட திருமேனியில, தலையில, மார்புல பசுவோட குலம்போட வடு தெரியும். அதுக்கு காரணம், ஒரு சமயம் காமதேனு சிவபூஜை சமயத்துல பால் கொடுக்காம லேட் பண்ணுச்சாம். அதனால கோபமான வசிஷ்டர் நீ பூலோகத்துல பசுவா போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம். உடனே தன் தப்ப உணர்ந்த காமதேனு வசிஷ்டர் கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சாம். வசிஷ்டரும் மன்னிச்சுட்டு வான்மியூர்ல இருக்கிற சுயம்பு லிங்கத்துக்கு தினமும் பால் சொரிஞ்சு அபிஷேகம் பண்ணு, அப்ப சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னாராம். அப்படியே செஞ்சு காமதேனுவும் சாப விமோச்சனம் பெற்றுச்சாம். பசும் பாலால டெய்லி அபிஷேகம் பண்ணதால இங்க இருக்கிற லிங்கம் வெண்ணிறமா மாறிடுச்சாம். அதனால இவரை பால் வண்ணநாதர்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்னன்னா, இங்க இருக்கிற சாமிக்கு பால் அபிஷேகம் மட்டும்தான் செய்வாங்களாம். இங்க இருக்கிற வன்னி மரத்தடியில தான் அகத்தியருக்கு சிவபெருமான் திருமண கோலத்துல காட்சி தந்தாராம். அதனால இந்த மரம்தான் இங்க தலவிருட்ச மரமாம். இங்க வான்மீகி முனிவருக்கு தனி கோயில் இருக்கு. சூரியன் இங்க இருக்கிற சிவனை அர்த்த சாமத்துல வழிபட்டதால கொடியேற்றமும் அர்த்த சாமத்துல தான் நடைபெறுமா. இந்த கோயிலுக்கு உள்ளேயும் ஒரு குளம் இருக்கு, வெளியேயும் ஒரு குளம் இருக்கு.
இந்த கோயில் காலையில அஞ்சரை மணில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், ஈவினிங்ல நாலரை மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட பலன் என்னன்னா, இங்க இருக்கிற அபிஷேக பாலே சகல வியாதிக்கும் மருந்தாகும். இந்த கோயிலுக்கு வந்து இறைவனையும் இறைவியையும் தரிசனம் பண்ணாலே அந்த மருந்தீஸ்வரரே உங்க குடும்பத்துக்கு வைத்தியரா மாறிடுவார். நோய்க்கு மட்டுமே இல்ல, நோயே வராம காப்பாத்துவார். நாம பண்ற எல்லா தீமையும் பாவத்தையும் தீர்க்க நீங்க இங்குதான் வரணும். நீங்க ஒரு சிவபக்தரா? சென்னையில இருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா நீங்க இந்த கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. அருள்மிகு பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில். இந்த கோயில் மருந்தீஸ்வரர் கோயில் பக்கத்துல தான் இருக்கு. பாம்பன் சுவாமிகள் ஒரு நாள் சென்னைக்கு வந்தபோது விபத்து ஏற்பட்டு அவரோட கணுக்கால் உடைஞ்சிடுச்சாம். அவரை ஜிஹெச்ல சேர்த்தாங்களாம். டாக்டர்ஸோ அவரோட காலை வெட்டி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். பாம்பன் சுவாமியோ ஒரு தீவிர முருக பக்தர். அவர் முருகரை வேண்டி என்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு சொல்லிட்டாராம். அப்போது சின்னசாமி ஜோதிடர்ங்கிறவர் சண்முக கவசத்தை பாடினாராம். அப்போ பாம்பன் சுவாமிகளோட உடைஞ்ச காலுக்குள்ள வேல் நுழைஞ்சத பார்த்தாராம். சுவாமிகளோட கால் குணமாயிடுச்சாம். பதினோராவது நாள் இரண்டு மயில்கள் சுவாமிகளுக்கு முன்னாடி நடனமாடுவதை பார்த்தாராம். பக்கத்துல குழந்தை ரூபத்துல முருகன் படுத்திருக்கிறதையும் பார்த்தாராம். அந்த நாளைத்தான் மயூர வாகன சேவையா இந்த கோயில்ல கொண்டாடுறாங்க. வேலும் மயிலும் துணைங்கிறது வெறும் பழமொழி இல்லைங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். பாம்பன் சுவாமிகள் இந்த கோயில்ல முப்பது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதுல ஜீவசமாதி அடைஞ்சார். அவர் பாம்பன்கிற தீவுல தன்னோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியேறியதால பாம்பன் சுவாமிகள்னு அழைக்கப்பட்டாராம். இந்த கோயில் மார்னிங் ஏழரை மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஈவினிங் நாலரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
இவர் பாடின ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாடல்கள்ல குமாரஸ்தவம், சண்முக கவசம் ரொம்ப முக்கியமானது. இந்த கோயிலுக்கு வரணுங்கிறது என் பிளான்லயே இல்லை, சடனா தான் கிளம்பணும். இந்த நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதத்துல இந்த கோயிலுக்கு வந்ததை நான் பெரும் பாக்கியமா நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.